Welcome to SodaBuddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Stranger Things-ல புடிச்ச கேரக்டர்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எஸ், ஆப்வியஸாக ஃபஸ்ட்டு மைண்டுக்கு வர்றது ஸ்டீவன் டஸ்டின், அவங்க தான் வருவாங்க. அவங்கள தாண்டி இன்னும் பல கேரக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக மெயின் கேரக்டர்ஸை விட மற்ற கிளை கேரக்டர்ஸ்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படியாக ஏகப்பட்ட கேரக்டர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து one two three four five six அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் அந்த கேரக்டர் ஏன் பிடிக்கும், அப்படி என்ன Stranger Things-இல் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ்லாம் யார், ஒரு டாப் த்ரீ கேரக்டர்ஸ் யாருங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன்ப்பா. சரி, ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே மனசில் நின்றது ஸ்டீவ் கேரக்டர். ஏன் அந்த கேரக்டர் மைண்டில் நின்றுச்சு அப்படின்னா, சீசன் ஒன்ல நான் வந்து ஏ நான் இவன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆகலை. ஆனால் மற்ற பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கும்போது இவன் ஏன் குறுக்கால் நெடுக்கால ஓடிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி தான் ஸ்டீவ் கேரக்டர் இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஏய் அவனை கொன்னுவிடாதடா, அவனை மட்டும் பலி கொடுத்த நெட்ஃப்ளிக்ஸை அவ்வளோதான் உன்னைய அப்படிங்கிற அளவுக்கு அந்த கேரக்டருக்கு அவ்வளவு ரசிகர் மன்றங்கள் இந்த சைடே வந்துருச்சு. ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸே பார்க்கலனா கூட ஏய் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் பார்க்கலாம் என்னடா ஸ்டீவ் எனக்கு பிடிக்கும்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கூட்டத்தை சம்பாரிச்சு வச்சுட்டு அப்படி. சரி, இந்த ஸ்டீவ் கேரக்டர் சீசன் ஒன்ல பார்த்தீங்கன்னாக்க இந்த நான்சியை வந்து தப்பாவே அந்த எழுதும் போது கூட அமைதியா இருக்கிறது. டேய் ஏண்டா அந்த புள்ள வேற ஒருத்தர லவ் பண்ணுதுன்னு கூட இல்ல, நீ அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நினைச்சிட்டு இருக்கேன்னு கூட வச்சுக்க, அதுக்குன்னு அந்த புள்ளைய பத்தி தப்பு தப்பா எழுதுறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பியாடா, அந்த அளவுக்கு கேவலமான ஜென்மமாடா நீயே அப்படிங்கிற அளவுக்குலாம் அந்த ஸ்டீவ் கேரக்டர் மேல லைட்டா தோணும். ஆனா இங்க மத்த பிரச்சனை, மான்ஸ்டர் பிரச்சனை, வில்ல காப்பாற்ற முடியுமான்ற பிரச்சனை இப்படி போயிட்டு இருக்கும்போது இவன் வேற குறுக்கால் நெடுக்கால ஓடிக்கிட்டு இருப்பானேங்கிற ஒரு விஷயம் தான் தோணும். மத்தபடி அவன் கொஞ்சமா அங்கே லைட்டா மாறி இருப்பான். ஏன்னா கேடுகட்ட கேரக்டரா காமிச்சிட்டு டக்குன்னு நல்ல நல்லா மாத்த முடியாது. ஸோ அவனுக்கு வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணும்போது இவன் எதுவும் சொல்லாம வேடிக்கை பார்த்திருப்பான். ஏன்டா அவ பேர் இப்படி எழுதுனீங்க அப்படின்னு கேட்டா, நாங்க எழுதும்போது வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அதை நம்ம செய்யறது தப்பு தானோ அப்படிங்கிற அந்த விஷயம் அவனுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட கேரக்டர் தான் சீசன் ஒன்ல இருப்பா. அப்படி துப்பாக்கி புடிங்க சிவான்ற மாதிரி கட்டையை தூக்கி குத்ததுக்கு அப்புறம் டே நான் என்னத்தடா அடிக்கணும், நான் என்னத்தடா பண்ணணுன்ற மாதிரி டெமோகாரன் கூட சண்டையை போடும்போது இல்ல இல்ல நான் கிளம்புறேன் வேணாம் அப்படின்னு போது அப்ப மாட்டிக்கும் போது ஃபர்ஸ்ட் சீசன்ல பரவாயில்ல நான் காப்பாத்த வரேன்டான்ற மாதிரி அங்க காப்பாத்த என்ட்ரானதுல இருந்து அதுக்கப்புறம் நம்ம ஹாப்பர் வந்து ஏய் குட்டி பசங்க நீ தாண்டா பாத்துக்கணும், நீ தாண்டா அவங்களுக்கு காவல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த குட்டி பசங்க மொத்த பேரையும் அவன் கண்ட்ரோல்ல விடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வேற டெமோகார்கனு மைண்ட் ஃபிளையரு ஏன் வெக்னாவே வரட்டும், என்ன மீறி தான் என் பிள்ளைங்க மேலே கை வைக்க முடியுங்கிற அளவுக்கு நம்மளால் வெயிட்டு காமிச்சு சுற்றி நிற்பாரு. ஸோ அதனாலேயே அதாவது ஒஸ்டான ஒரு கேரக்டராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேவரட் கேரக்டராக மாறுறதுனாலேயே இந்த கேரக்டர் ரொம்ப நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது இல்லாமல் எனக்கு முக்கியமான மூமெண்ட் வந்து பில்லி வந்து அங்கே வெறி கொண்டு வந்துகிட்டு இருக்கான். ஐயோ என்ன பண்ண போறாங்க என்ன பண்ண போறாங்கன்னும் போது அப்போ நம்மளால காரில் வந்து ஏய் வணக்கண்டா அப்படின்னு சொல்லி நம்மளால என்ட்ரி கொடுக்கறதுல இருந்து ஸ்டீவும் ராபினும் அவங்க ரெண்டு பேர் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த ஏரியாவுமே நல்லா இருக்கும்பா. சரி, அடுத்து ஆப்வியஸாக டஸ்டின் கேரக்டர். ஏன் டஸ்டின் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்னா, ஆக்சுவலாக மற்ற எல்லாரும் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இவன் தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுவான். புத்திசாலி பையன், ப்ளஸ் அது இல்லாமல் துரு துருன்னு இருக்கக்கூடிய பையன். சயின்ஸ் டீச்சர் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டார், வேற உலகத்துக்கு போகிறதுக்கு கேட்டு தாண்டா மேக்னெட்டிக் ஃபீல்டு தானே, டக்குன்னு நம்மளுக்கு காம்பஸ் ஒர்க் ஆகல, அப்போ கேட் இங்கே தாண்டா இருக்குன்னு சொல்லி கேட் ரூட்டை கண்டுபிடிப்பாரு. சரி, கடைசியில் லெவன் எப்படா கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லி அதையுமே நம்மளால் கடைசியில் அசால்ட்டா சயின்ஸ் டீச்சருக்கு ஃபோனை போடு, சார் இப்போ நான் என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அந்த பாத் டப்ல சால்ட் வாட்டரை ரெடி பண்ணி நம்ம லெவனை வச்சு வில்ல கண்டுபிடிக்கிற பிளான் போடுறது, இப்படியாக எல்லா பிளானும் டக்கு டக்குன்னு போடுறது. இதெல்லாம் தாண்டி எடி கேரக்டரை இவன் தான் நம்புவான். மற்றவங்கெல்லாம் வந்து ஒருவேளை எடி பண்ணியிருப்பானோ, பண்ணக்கூடிய ஆள் தாங்க, கெட்டவன் தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இல்லை இல்லைப்பா அவன் கெட்டவன் தான், அதுக்குன்னு கேடு கெட்டவன் கிடையாதுங்கிற மாதிரி நம்மால் எடிக்கு சப்போர்ட் பண்ணி எடியை காப்பாற்றுற மிஷனில் டீமாக சேர்ப்பாரு. இது எல்லாத்தையும் விட ஒட்டுமொத்த ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்லுமே பிடிச்ச ஒரு சீன்னா அந்த சீசன் த்ரீயோடைய அந்த ஃபைனல் எபிசோட்ல ரெண்டு பேரும் அந்த கலவரத்துக்கு நடுவில் இவங்க காதல் பண்ணுவாங்க பாரு, அதெல்லாம் மறக்கவே முடியாதுடா. அந்த மூமெண்ட்டுக்கெல்லாம் எப்படி ஊந்து ஊந்து சிரிச்சேன்னு அங்கே எல்லாரும் உசுர கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க அப்பதான் உட்காந்து கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அடிச்சிக்கவே முடியாது. இவன் புத்திசாலி குழந்தை, அது இல்லாம இவன் ஃப்ரெண்டுன்னு வந்துட்டான்னா அவனை விட்டு கொடுக்கக்கூடாது, அவனை காப்பாத்தி ஆகணும்னு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாரு. கேட் எங்க அந்த வெக்கனா ஓப்பன் பண்ணிருங்கிற வரைக்கும் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அவளை இவன் தேவையா இல்லை இந்த ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்ல. சரி, மூணாவது கேரக்டருக்கு வருவோமா? லெவன் கேரக்டர். எஸ், ஆப்வியஸா இந்த சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் கனெக்ட் ஆனது. போக போக வேணா நீங்க மற்ற கேரக்டர்ஸுக்கு நான் ஸ்டீவுடைய ரசிகர் மன்ற தலைவன் ஆயிட்டேன், இல்ல இல்ல நான் டஸ்டினுடைய தொண்டன் ஆயிட்டேன் இப்படிங்கிற மாதிரி நீங்க மாறலாம். லெவன் கேரக்டர் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏய் சூப்பர் பவரா இருக்குதேப்பா இவளுக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுலேயும் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கனெக்ட் ஆனது இந்த கேங்க அந்த கலாயிர பசங்களாம் சேர்ந்து வந்து எகிரி குதிரா என்னமோ பவரை வச்சு ஓவரா திமிரு காட்டினா எகிரி குதிரான்ற மாதிரி பண்ணும்போது அங்கே வந்துட்டாடா என் சிங்க குட்டி அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து இவங்க கையை உடைக்கிறது அந்த மூமெண்ட்லேயே ஒரு மாதிரி வெயிட்டாக இருக்கும். ப்ளஸ் இவருடைய அந்த மாஸ் என்ட்ரிலாம் செம்மையாக இருக்கும். எனக்கு வந்து இந்த பில்லியை வந்து அடைச்சி வச்சு அவங்களுக்குள்ளே இருக்கிறத வெளியே கொண்டு வர பார்ப்பாங்க. அப்போ மொத்தமாக செவுத்தி அடித்து வெளியே அனுப்புவாள்ல அந்த சீனு. அப்புறம் எல்லாரும் டெமோகார்கனா அப்படின்னு சொல்லி துப்பாக்கி தூக்கி நிற்கும் போது டேய் நான்ட்ரா அப்படிங்கிற மாதிரி இப்படி மாசா என்ட்ரியை கொடுப்பா பார்த்தீங்களா, வெயிட்டாக இருக்கும். ஸோ இவளுடைய அப்படியே மொத்தமாக சேர்ந்து கொய்யால என் ஃப்ரெண்ட்ஸ் மேலேயே கையை வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி நானும் மதுரைக்காரன்தான்டா, நானும் ஹாக்கின்ஸ்காரன் தான்டான்ற மாதிரி இவன் பண்ணக்கூடிய atrocities, action sequence, mass sequence. இந்த லெவன் கேரக்டர் பவர்னால மட்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸுக்காக ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்றுறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டான்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்காக அப்படி கூட்டணி அமைக்கிறது. நான் மான்ஸ்டர் இல்லை, இவங்க தான் என்னுடைய ஃபேமிலி, இவங்களை காப்பாற்ற தான் நான் இருக்கேங்கிற மாதிரி அந்த கேரக்டராகவுமே நமக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதை தொடர்ந்து ஹாப்பர் கேரக்டர். எஸ், அந்த மனுஷன் தாயா இந்த ஒட்டுமொத்த சீரீஸ்லேயே லெவனை கூட லேபில் டார்ச்சர் பண்ணதெல்லாம் ஓகே, ஆனால் நம்மளால செத்து பொழைச்சி அதுலேயும் ரஷ்யன்ஸ் கிட்ட போய் சிக்கி சின்னாபின்னமாகி உசுறு பொழைச்சி வெளியே வருவார். அந்த மனுஷன் செத்துட்டாரா, ஐயோ போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஃபீல்லாம் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பார்த்தா ஐயோ நீ இன்னும் சாவலியா நீ அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர் ஒரு மாதிரி அங்கே ரஷ்யன்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு கவலைப்படுறது. முக்கியமாக அதாவது ஸ்டீவ் எப்படி அந்த பசங்களுக்கு தான் ஆகக்கூடாதுன்ற மாதிரி சுற்றி சுற்றி அவர் பாதுகாப்பாரோ, இவர் லெவனுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது, மற்ற யாருக்குமே எதுவுமே ஆகிடக்கூடாதுன்ற மாதிரி நம்மால் இறங்கி பார்த்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவருடைய பொண்ணு வந்து உடம்பு முடியாமல் இறந்துருப்பா, அதோடைய அந்த கில்ட்டுங்கிறதே இருக்கும். நான் தான் ஒரு மான்ஸ்டர் மாதிரி, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்னை விட்டு போயிடுறாங்க, ஆனால் எனக்குன்னு இருக்கிறது இந்த லெவனும் ஜாய்ஸும் மட்டும்தான். ஸோ இவங்களை நான் காப்பாற்றுறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன்ற மாதிரி. ஸோ சில இடங்கள்லாம் ஏ என்ன ஓவராக உருன்னு இருக்கிறானே, லெவனை வெளியே கூட அனுப்ப மாட்டானேன்னு தோணினாலும் அது எல்லாமே லெவனோட நடந்துக்குதான்ற மாதிரி இந்த மனுஷன் கேரக்டர். அண்டு சீசன் த்ரீயோடைய அந்த ஃபைனல் எபிசோடில் எல்லாரும் இருக்கும்போது நம்மளால் அப்படி மாசாக இந்த ஜாய்ஸ் கூட அப்படி என்ட்ரி ஆகிற அந்த ஒரு இதுவுமே கூட வெயிட்டாக இருக்கும். ஸோ இந்த ஹாப்பர் கேரக்டர் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு போகிறது, அதை தாண்டி எல்லாருமே பாதுகாக்கணும், முக்கியமாக லெவனுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு மனுஷன் என்ன வேணாலும் பண்ணுறது, அதெல்லாம் வெயிட்டாக இருக்கும். ப்ளஸ் அந்த டெமோகார்கன் கூட அந்த ரஷ்யன் இடத்துல அங்கே அந்த சண்டை போடுற அந்த ஃபைட்டுமே செம்மையாக இருக்கும்பா. ஸோ அதனாலேயே இந்த ஹாப்பர் கேரக்டர் ஒரு மாதிரி இவருமே ஃபேவரட்டான கேரக்டர். அடுத்து வந்து ஜாய்ஸ் கேரக்டர். எஸ், நீங்கள் நார்மலாக ஓகே அம்மா கேரக்டர் பையனை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க, அது மட்டும் கிடையாது. தன்னோட பையனோட டெட் பாடியே வந்துருச்சு, அவன் செத்து விட்டான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லாருமே நம்பிட்டாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் இல்லை இல்லை அவன் எதையோ சொல்ல வரான்னு இவன் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிக்கிறது. வெறும் இந்த பாசம் காட்டுறது இல்லை என் பையனுக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அவன் ஏதோ சொல்ல வரான், அவன் சொல்ல வரதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக கிராக் பண்ணுறது. எப்படி இந்த டஸ்டின் வந்து அவன் காமெடியும் பண்ணுவான், ஃப்ரெண்ட்ஸுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், கூடவே புத்திசாலித்தனமாக இந்த சீனில் அவன் யோசிப்பான்ல, அந்த மாதிரி இவங்களும் பண்ணுறது. அதுலேயும் பையனுக்காக பண்ணுறதெல்லாம் ஓகேப்பா, அங்கே ஹாப்பருக்காகவும் நான் போய் ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து அவனை காப்பாற்றி கூட்டு வரணும், வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் விடாமல் அங்கே போயிட்டு கூட்டு வர்றதுன்ற மாதிரி அந்த கேரக்டருடைய அந்த தேவைங்கிறது இந்த சீரீஸில் அதிகப்படியாகவே இருக்கும். ஃபர்ஸ்ட்டு இந்த வில்லை காப்பாற்றுறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுறன்ற மாதிரி அந்த லைட்டை வச்சு கம்யூனிகேட் பண்ணுற ஏரியாலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் அவங்க வந்து அந்த அளவுக்கு பையனை அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாக்கிறதுன்னு வாங்கல்ல, அவனுக்கு பவரே இருக்குது, அவன் எவ்வளோ பெரிய ஆளுனா கூட இல்லை இல்லைப்பா என் பையன் தான், என் கண்ட்ரோல்லே இரு, என் கண்ணு முன்னாடியே சுற்றிக்கிட்டு இரு, வெளியே போன அப்படிங்கிற மாதிரியே அந்த பாசக்காரங்களாக இருக்கிறது. ப்ளஸ் இந்த ஹாப்பரை காப்பாற்ற போன ஏரியாங்கிற மாதிரி அவங்களுடைய தேவையே அந்த கேரக்டராகவுமே இந்த சீரீஸில் அவங்க ஸ்ட்ராங்காகவும் சரி எமோஷனலாகவும் சரி இருக்கிற ஆளு. ஸோ அதனால இந்த கேரக்டருமே ஓகே ஜஸ்டிஃபை அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து இந்த குட்டிஸ் இந்த எரிக்கா கேரக்டர், அது வந்து யாரா வேணாலும் இருந்துக உன்னை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அதனாலேயே டேய் வெக்கலாம் நீ இன்னும் அவ்வளோ பெரிய ஆளாடா, முடிஞ்சா எரிக்காவை தூக்கின்னு போயிட்டு ஒரு நாள் ஒரு நாள் அவளை நீ வச்சு சமாளிச்சு பார், அப்ப தெரியும்டா நீ ஒரு பெரிய வில்லங்கிறத நான் ஒத்துக்கிறேன்டா, அவளை மட்டும் நீ கையை வச்சு பாரு, கூட்டிட்டு போய் ஒரு நாள் அவளை அடைச்சி வைடா, உன்னை ஒரு வழி பண்ணாம விடமாட்டாடான்ற மாதிரி இந்த எரிகா கேரக்டரை பார்க்கும்போது, அதாவது இந்த ஓவர் ஆட்டிடியூட் காட்டுற குழந்தைங்களே நமக்கு பிடிக்காது. ஆனா இந்த கேரக்டரு யார் எதையுமே பார்க்காம எல்லாரையும் அட்டாக் பண்ணணும், அதனாலேயே ஒரு மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயும் லாஜிக்கலாக பேசும், சும்மா தொண தொணலாம் பேசாது, லாஜிக்கலாக டேய் நீங்கள் போனீங்கன்னா மாட்டிப்பீங்களா எனக்கு தாண்டா தெரியுங்கிற மாதிரி அசால்ட்டாக அடிக்கிறது. அதே போல் இப்போ லேட்டஸ்ட்டாக தான் கடைசியில தான் வந்து சேர்ந்தார் விநாயகங்கிற மாதிரி டெரிக் கேரக்டர். அவன் ஒரு மாதிரி சேட்டை புச்ச பையனா, எனக்கு வந்து அவனை பார்க்கும்போது இந்த கிக் பொட்டோஸ்கி தடாலடி அந்த மோட்லேயே தான் இவன் இருக்கிறான் எனக்கு பார்க்கும்போது. ஸோ அந்த கேரக்டர் எல்லாருமே கலாய்க்கிறது எனக்கு முக்கியமாக மொத்த மிலிட்ரியுமே இருக்கும். நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களால் ஒன்றும் பிடுங்க முடியாது, அவன் ஸ்ட்ரைட்டாக மிலிட்ரிக்கு மூஞ்சிக்கு நேராகவே சொல்லுவான், அதெல்லாம் ஹிட்டாக இருக்கும். அப்புறம் இந்த கேங் கடத்தி வச்சுக்கிட்டு தம்பி உன்னை காப்பாற்ற தான்ப்பா இதெல்லாம் பண்ணுறோம், ஏய் குழந்தைய கடத்துற கொள்ளக்காரி அணியே. தமிழ் டப்பிங் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக இங்கிலீஷ் டப்பிங்லாம் பார்த்தீங்கன்னா ரணக்கொடூரமாக இருக்கும். தமிழ் டப்பிங் முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் போட்டு ஏய் என்னாடி அப்படிங்கிற அந்த ஒரு மீட்டரில் வச்சிருக்கிறாங்க. டெரி கேரக்டர் ஒரு மாதிரி ஃபேவரட் ஆயிட்டான்பா. டே டே அவனை என்ன போட்டுக்கிட்டு தொலைச்சிடாதீங்கடா, நல்ல குட்டி பையனா சப்பியா செம்மையா இருக்கிறான்டா, அவனை போட்டு தள்ளிடாதீங்கடான்ற மாதிரி எரிகா கேரக்டர் டெரி கேரக்டர் இந்த ரெண்டு கேரக்டரும் ஒரு மாதிரி தொண தொணன்னு பேசுகிற குட்டிஸ் தான், ஆனால் ஜாலியாக இருக்குது. அதை தொடர்ந்து ஏய் மெயின் கேரக்டர்ஸ்குள்ளே வரல பார்த்தீங்களா, இந்த மைக்கு லூகாஸு வில்லு வில்லு வந்து இந்த எபிசோட் ஃபோரில் இந்த சீசனில் தான் ஆக்சுவலாக உனக்கு வேலைப்பாடுகளே. மற்ற சீசன்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒன்று வரப்போகுது, ஏதோ ஒன்று வரப்போகுதுன்னு நம்மளால் முதுகில் இப்படி கையை வச்சுக்கிட்டு வந்துருச்சு வந்துருச்சு. அதாவது அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னா சொல்றதுக்காகவே இந்த கேரக்டர் இருக்குன்ற மாதிரி தான் ஃபீலே ஆச்சு. இந்த பேய் படங்கள்லாம் வரும் தெரியுமா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த பக்கம் போயிடாதீங்க, அதோடைய நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு பேய் வரத்துக்குன்னே அலர்ட் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தன் பேய் மாதிரி சுற்றிட்டு இருப்பான்ல, அந்த கேரக்டர் மாதிரி தான் வில்லு இருக்கும். தம்பி ஏதோ பிரச்சனை வரப்போகுது, ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசனில் அவனால தான் எல்லாரும் கூட்டணி அமைச்சாங்க, ஓகே நீ என்னப்பா பண்ண போற அப்படின்னா இப்போதான் சேர்த்து வச்சு ஒரே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் சீனில் மொத்தமாக ஆரா ஃபார்மிங்காக பண்ணிட்டு போயிட்டா அப்படி. ஸோ இந்த நாலாவதுல இந்த நாலாவது எபிசோடில் பயங்கர வேலையை பார்த்துட்டான். எந்த அளவுக்கு அவன் ரீச் ஆயிட்டான் அப்படின்னா, நீங்கள் வில்லே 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 வர்றான் வில்லே அந்த பாட்டு கமெண்ட்ல போயிட்டு அந்த பாட்டு கமெண்ட்ல ஏ யாரெல்லாம் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் பார்த்துட்டு வரீங்க அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணி விட்டான். ஸோ அந்த வில்லு கேரக்டர் மற்ற நாலு சீசன்லாம் மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த ஒரே சீசனில் மொத்தமாக தூக்கி சாப்பிட்டான். அடுத்து இந்த லூகாஸ் கேரக்டர், ஆக்சுவலாக அவன் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்றுறது எனக்கு வந்து அவனுடைய ஃபேவரட் மூமெண்ட்னா எனக்கு வந்து ஃபீல் ஆனது சீசன் த்ரீல வந்து அப்படியே இது பாரு நான் இதெல்லாம் எடுத்து வைக்கிறேன், ஐயோ இதெல்லாம் வேற லெவல் வெடி மருந்துன்ற மாதிரி எடுத்து வைப்பான். சரி தேவைப்படணும்னா, ஆனால் முக்கியமான சமயத்தில் இந்தா வச்சிக்க அப்படின்னு தூக்கி விசிறடிக்கிறது, அந்த மைண்ட் ஃபிளேயர் மூஞ்சில இந்தா வாங்கிக்கடா அப்படிங்கிற மாதிரி அவன் தூக்கி அடிக்கிற அந்த மூமெண்ட் செம்மையாக இருக்கும். ப்ளஸ் இந்த சீசன் ஃபோரில் மேக்ஸை அவாய்ட் பண்ணுறது, ப்ளஸ் அவன் வந்து எப்பா நான் பொறுப்பான பையனாக மாறிட்டேன், இன்னும் குழந்தை பொருளத்தனமாக என்னால் இருக்க முடியாதுங்கிற மாதிரி கொஞ்சம் பொறுப்பான பையனாக, அதே டைம் இவங்களையும் கொஞ்சம் காப்பாற்றணுன்ற மாதிரி ஒரு பொறுப்பான பையன் அந்த கேரக்டரை நல்லாவே பண்ணியிருப்பா அப்படி. ப்ளஸ் இந்த கூட்டணியில் அவனு சண்டை போட்டுக்கிறதா இருக்கட்டும், ஸோ அந்த தேவையான கேரக்டராக இருக்கும். எனக்கு மாஸ் மூமெண்ட்டாக சீசன் த்ரீல தான் ஃபீல் ஆச்சு, அதை தாண்டி பெரிய லெவலாக எனக்கு ஃபீல் ஆகலை. அதே போல் இந்த மைக் கேரக்டரும், ஏன்னா எனக்கு மற்ற கிளை கேரக்டர்ஸ்லாம் அவ்வளோ மனசில் நின்ட்டாங்களா, இந்த கேரக்டர் லெவனோட பாண்டிங் ஆகிறது, லெவன் கூட லெவனை நம்பினது, ஆக்சுவலாக எல்லாருமே லெவனை சேர்த்துக்கூடாதுனாலும் அந்த விஷயங்களுக்காக பிடிக்குமே தவிர மற்ற கேரக்டர்ஸ்லாம் எனக்கு இன்னும் வெயிட்டாக பிடிக்கும். அதுலேயும் எனக்கு மற்ற கேரக்டர்ஸ் கூட மைக்கு லூகாஸ் இவங்களை கூட நான் ஏற்றுப்பேன். இந்த ஜோனத்தன் கேரக்டர் எனக்கு அது பெருசாகவே அப்போ நீ இருக்கிற நல்லது பண்ணுற உன் தம்பியை காப்பாற்றணும்னு நினைக்கிற எல்லாம் ஓகே, ஆனால் மனசுல பெருசாக நிற்க மாட்டேங்கிறேப்பான்ற மாதிரி தான் இந்த ஜோனத்தன் கேரக்டர் எனக்கு பெருசாலாம் ஒன்றும் கனெக்டே ஆகலை. சரி இந்த நான்சி கேரக்டர் வருவோம். அது ஆக்சுவலாக ஆக்ஷன் சீக்வன்ஸில் துப்பாக்கி தூக்கிட்டு ஷூட் பண்ணும்போது அந்த மூமெண்ட்லாம் நல்லாயிருக்கும். என்ன இருந்தாலும் சே ஸ்டீவ் கூட சேர்ந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் இருக்கும். பட் எனக்கு நான்சி கேரக்டரை விட இந்த ராபின் கேரக்டர் கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் பிடிச்சிருச்சுப்பா. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறது, அந்த ஸ்டீவும் ராபினும் ஃபஸ்ட்டு சீசனில் இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் விட கூட எனக்கு இவங்க ரெண்டு பேர் உட்காந்து அவங்க ஜாலியாக அவங்க போதையில் பேசிக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த மூமெண்ட் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். ப்ளஸ் ராபின் கேரக்டர் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக தான் டிசைன் பண்ணிருப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம டஸ்டினும் ஸ்டீவும் சேர்ந்து இது எப்படா கிராக் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிருக்கும்போது, ஏ இதையாடா அவ்வளோ நேரம் வச்சுட்டு இருக்கிறீங்க குர்ரா அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு சால்வ் பண்ணுறது, வில்லுக்குள்ளே இருக்கிற அந்த வில் பவரை வெளியே கொண்டு வந்ததே இந்த சீசனில் அவங்க தானே. ஸோ ஆக எனக்கு நான்சி கேரக்டரை விட ஒரு படி ராபின் கேரக்டர் எனக்கு பிடிக்கும்பா. இந்த குட்டி கேமியோஸாக வந்த கேரக்டரில் ஆக்சுவலாக எயிட்டுங்கிற கேரக்டர் இன்னும் பெருசாலாம் இம்ப்ரெஸ் பண்ணல. மேபி அதான் நம்ம வில்லு கூட தான் பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணாமல் இருந்தான். திருதுப்புன்னு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் சீனில் அவன் ஓவர் டேக் பண்ணிட்டு போலியா, அந்த மாதிரி எயிட்டுன்ற கேரக்டரை இந்த சீசனில் கொஞ்சம் இன்னுமே அடுத்த ஒரு எபிசோடுகளில் பலி கொடுத்து நம்ம மனசில் நிற்க வச்சாலும் வச்சு விடலாம். ஆனால் எனக்கு குட்டி கேரக்டர் ஷார்ட்டான டைம் பீரியடில் பயங்கர இம்பாக்ட்னா இந்த சூசி கேரக்டர். அதான் சொல்கிறேன், சீசன் த்ரீயுடைய அந்த ஃபைனல் எபிசோடு மறக்கவே மாட்டேன். சீசன் ஃபோரில் நீங்கள் திரும்பியுமே கொண்டு வந்திருந்தா கூட எனக்கு அந்த சீன் கூட பெரிய இம்பேக்ட்லாம் இல்லை. ஓகே வந்திருக்கிறாங்களா, இவங்களையும் கூப்பிட்டு வந்துருக்கீங்களா அப்படின்னு தான் இருந்துச்சு. சீசன் த்ரீ அந்த ஃபைனல் எபிசோடில் அவங்கள கூப்பிட்டு வந்தது தான் பயங்கரமாக இருந்துச்சு. சரி, இந்த பலி கொடுக்குற கேரக்டர்னு சொல்லிட்டேன்ல, செத்து போன கேரக்டர்ஸில் யாரெல்லாம் ஆக்சுவலாக நீங்கள் நிஜமாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாக்க எடி கேரக்டர். எஸ், உண்மையாகவே நான் பயங்கரமாக ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் அவனை பார்த்து இரிட்டேட் நான் லிட்டரலாக ஸ்டீவுக்கு நான் நினச்சா மாதிரி தான், என்ன இவன் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் எடி கேரக்டர். என்ன இவன் பில்லி செத்துவிட்டான், பில்லி மாதிரியே ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்துட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட்டில் இருந்துச்சு. கொஞ்சம் அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி கிறுக்குத்தனமாக தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த கிட்டார் எடுத்துக்கிட்டு அப்படியே வாசிப்பான் பார்த்தீங்களா, ஐயால மேக்ஸை காப்பாற்றுங்கடா நான் பார்த்துக்கிறேன்டான்ற மாதிரி நம்ம அப்படி வாசித்து தள்ளுவா. அப்படி டஸ்டின்னு எடி கூட்டணி அதுவுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடி வந்து டஸ்டின் நம்பல மாட்டான், இவன் சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குது, சரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் டவுட்டோடவே டஸ்டின் பின்னாடி போவான். ப்ளஸ் அந்த எடி கேரக்டர் அவன் கடைசியில் காலியாகும்போது, அண்டு காலியாகிறத தாண்டி ஜஸ்ட்டு காலியாகிறது எப்பா நல்லா இருந்துக்க சேஃபாக இருந்துக்க அப்படிங்கிறத கூட இல்லை, நான் எங்கேயும் பயந்து ஓடி ஒளியில, நான் தைரியமாக ஃபேஸ் பண்ணல அப்படிங்கிற அந்த ஒரு மூமெண்ட்டில் இன்னும் அந்த கேரக்டர் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் அவங்க அப்பா கிட்டே டஸ்டின் கேரக்டர் வந்து உங்கள் புள்ள வந்து இந்த ஊரை காப்பாற்றுறதுக்காக தான் அவன் இறந்தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுது. அந்த கேரக்டருடைய அந்த கம்ப்ளீட்டாக அது முடியுன்ற மாதிரி டஸ்டினோட அந்த ஒரு சீனை, எடியோடைய அப்பாவோட அந்த சீனை வச்சது ஒரு மாதிரி கம்ப்ளீட் ஆன மாதிரி. எப்போ இவன் இவ்வளோ பண்ணியிருக்கான், ஆனால் அந்த விஷயம் அவங்க அப்பாக்கே தெரியலையப்பா, ஊரே அவனை வந்து கெட்டவனா தான் பாக்குதேப்பான்ற மாதிரி இருக்கும்போது அவருக்கு புரிஞ்சா போறன்ற மாதிரி அந்த ஒரு சீனை வச்சது ஆக்சுவலாக அந்த கேரக்டருக்கு ஒரு நல்ல வேலையை பார்த்தா மாதிரி ஃபீல் ஆச்சுப்பா. அடுத்து பலியானதில் இவர் நம்ம ஜாய்ஸோடைய பாய் ஃப்ரெண்டு கேரக்டர். ஆஹா, எனக்கு அவ்வளோ நல்லவராக காமிச்சிங்கனாலே தெரிஞ்சு போச்சு அந்த கேரக்டரை பலி கொடுக்க போறீங்க. சரி எப்போ பலி கொடுக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா, நல்ல கேரக்டர் நல்ல கேரக்டர்ன்ற மைண்டில் இருக்குது. இப்போ எடி கேரக்டர் வந்து ஒரு மாதிரி கிறுக்குத்தனமாக ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பான்ற மாதிரி இருக்கும். அவன் சாகும்போது சே என்னடா போயிட்டானா, இவன் இருந்தானா ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஜாய்ஸோடைய பாய் ஃப்ரெண்ட் கேரக்டர் ஓகேப்பா சரி செத்துப்பிட்டியா, ஆனால் நல்ல கேரக்டர்ப்பா, நல்ல மனுஷன்பா நீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டுமே. எனக்கு இந்த பில்லி கேரக்டர் வந்து செத்ததுக்கு அப்புறம் வேணா ஃபீல் ஆச்சே தவிர அது வரைக்கும் அவர் இருக்கிற போதெல்லாம் இவன் வேற வந்துட்டானா, ஏன்டா அங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது, இவன் வேற குறுக்க நிற்க ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருந்துச்சு. பட் அந்த சாகிறப்ப அவங்க அம்மா பற்றின அந்த மெமரிஸை நினச்சி பார்க்குற அந்த ஒரு மூமெண்ட், அந்த ஒரு குட்டி மூமெண்ட்டில் அந்த மனுஷனை அதாவது நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதை சமாளிக்க போகிற அந்த ஒரு மூமெண்ட் நல்லா இருந்துச்சு. பட் இந்த இறந்ததில் நான் ரொம்ப ஃபீல் பண்ணது ஆக்சுவலாக அந்த எடி கேரக்டர் ப்ளஸ் இந்த ஜாய்ஸோட பாய் ஃப்ரெண்டு நல்லவருங்க அப்படிங்கிறது தான். பில்லியாச்சு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த சாகிற மூமெண்ட்டில் அந்த மெமரிஸ் எல்லாம் பார்க்கும்போது ச்சே இவன் ஒன்றும் அவ்வளோ கெட்டவன்லாம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மூமெண்ட்டை கிரியேட் ஆச்சு. ஆனால் இந்த பார்பரா சாகும்போது அது இந்த கேரக்டர் முதல்ல மனசில் நிற்கலையா, இந்த பார்பரா கேரக்டர் போய் சேர்ந்ததும் எனக்கு வந்து இந்த கில்லி படத்தில் என்ன பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு அது கேஷுவலாக எடுத்துக்கிற மாதிரி தான் அந்த கேரக்டர் முதல்ல மனசில் நிற்கலையா, அதனால சரி என்ன பண்ணுறது போய் சேர்ந்துட்டியாமா பரவாயில்லம்மா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. சரி, உங்களுக்கு இந்த ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸில் எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும், எந்த கேரக்டர் எப்போ எனக்கு ஓகே லெவல் தான், இந்த கேரக்டர் எனக்கு பெருசாலாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய லிஸ்ட் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் அந்த கேரக்டர் பிடிக்குங்கிறத காரணத்தையும் சொல்லுங்க. ஆ மறக்காம SodaBuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.